ஒருத்தன் 15 முட்டை கடையில் வாங்கிட்டு வர்றான். ஆமான்னு சொல்லிட்டேன்.
தூரப்பா.
அதில் 5 முட்டையை உடச்சிட்டான். சரியா? 5 முட்டையை சமைச்சான். 5 முட்டையை சாப்பிட்டான். அப்போ மீதி அவன்கிட்ட எத்தனை முட்டை இருக்கும் சொல்லு. சொல்லிட்டேன்.
தெரியல எத்தனை முட்டை.
5 முட்டையை உடைச்சான், 5 முட்டையை சமைச்சான், 5 முட்டையை சாப்பிட்டான். மீதி எத்தனை முட்டை இருக்கும்?
5.
மீதி எப்படி 5 இருக்கும்? மொத்தம் 15 தான்ட்ட.
ஆமாம்.
ஆமாம், 15 முட்டையில் 5 முட்டையை உடச்சிட்டான், 5 முட்டையை சமைச்சான், 5 முட்டையை சாப்பிட்டான்.
ம்.
மீதி அவன்கிட்ட எத்தனை முட்டை இருக்கும்?
ஒன்றும் இல்லை.
ஆ, ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லை.
எப்படி ஒன்றும் இல்லாமல் இருக்கும்?
தூரப்பா, தூரம் எடுத்து.
அவனுக்கு 10 முட்டை இருக்க மாட்டே?
தூரம் எடுத்துட்டு.
10 முட்டை இருக்குமா இருக்காதா?
நான் இப்போ என்ன எடுக்காத, தூரப்பா.
10 முட்டை இருக்கும் அவன்கிட்ட.
நீனே சொல்லிக்க.
10 முட்டை தானே இருக்கும். ஏன்ட்ட பாடாப்படுத்துத? எங்கள் அம்மைக்கு மூளை கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
தூரம் எடு. நல்ல மூளை கொடுங்க.
இந்தா, நீ போட்டுரு.